திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று அறுபத்து ஐந்து திரு ஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி நூற்று எட்டு. முக்தியின்பத்தை அடைந்து அதனை நிலைக்கச் செய்தவர்கள் இந்த உலகில் ஜீவன் முக்தராய் வாழும் பொழுது எப்படி இருப்பார்கள் என்றால், ஜீவன் முக்தர்கள் தம் ஜீவபோதத்தை சிவபோதமாகிய திருவருளில் அடக்கிக் கொண்டிருப்பர். இவ்வாறு அடங்கி நிற்றலை ஏகநாதல் என்று சிவஞான போதம் கூறும். அடங்கி நிற்றல் எப்படி என்றால், இந்த ஆன்மா தனக்கென சுதந்திரமான ஞானமில்லை, தனக்கென சுதந்திரமான கிரியை இல்லை. சிவம் விளக்கினால் விளங்கும் ஞானமும் அவன் அசைவித்தால் அசைவும் செயலும் உடையது இந்த ஆன்மா என்பதை உணர்ந்தால் நம்முடைய ஞானமும் கிரியையும் சிவபெருமானாலேயே நிகழ்கின்றது என்ற உண்மையை ஆன்மா உணர உணர ஆணவமல வாசனையால் உண்டாகும் நான் என்ற முனைப்பு அச்சிவத்தில் அடங்கும். இவ்வாறு இவன் அவனாய் நிற்றலால் சிவனும் இவன் செயலெல்லாம் என் செயலே என்று ஏன்று கொள்வன். இவ்வாறு இவர்கள் திருவருளில் தம்மை மறந்து படிப்படியாக அடங்க அடங்க அழுந்த அழுந்த எல்லாம் திருவருள் செயலே என்ற எண்ணமே ஓங்கும். அதனால் ஆணவமல வாசனை நீங்கும். இவ்வாறு ஆன்மா அருள் வழி நிற்பதால் சிவன் இவனுக்குச் செய்தது எனக்குச் செய்தது என்று கொள்வார். ஆன்மா இவ்வாறு அருள் வழி நிற்பதால் மாயாமல கன்மமல வாசனை நிகழாது. இவ்வாறு மும்மல வாசனையும் அறவே நீங்கவே ஆன்ம அறிவில் சிவானந்தம் பெருகும். இவர்கள் இந்த சிவானந்தம் தவிர வேறு ஒன்றையும் நுகராவண்ணம் திருவருள் காத்து மற்றவற்றையெல்லாம் தனதாக்கிக் கொள்வதால் இவர்தம் பேரானந்தத்துக்கு இடையீடு இன்றி அதிலேயே அழுந்தி வேறு எந்தச் செயலும் இன்றி மோன நிலையில் பேசா அனுபூதியில் மது உண்ட வண்டு போல போக நித்திரையில் இருப்பார்கள். இந்த நிலையை எந்த வாய்ச்சொல்லாலும் விளக்க முடியாது. இது சொல் இறந்த நிலை ஆகும். இதை சிவபிரகாசத்தில் ஓங்கு உணர்வு அகத்து அடக்கி உள்ளத்துள் இன்பு ஒடுங்க நேரே தூங்குவர் தாங்கி ஏகத் தொன்மையில் துகள் இலாரே என்று ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் அருளுவார்கள். எம்பிரான் திருமூலதேவ நாயனாரோ ஆணிடை பேச்சற்றவாறே என்று அருளுவார். கருவிகள் ஆன்மாக்கள் அறியப்படாது வினைவழி நீங்கிய விடத்து மலம் தாரகமாம். ஆன்மாக்களால் அறியப்பட்டு சத்துடன் நின்று நீங்கிய வழி சிவமே தாரகமாம் என்பார் ஸ்ரீ மாதவ சிவஞான யோகிகள். ஆன்மா தான் அருளில் அடங்கவே அந்த அருள் ஆன்மாவை தனக்குள் தன் அறிவு வெளிக்குள் பாதுகாப்பாய் அடக்கி வைத்து அப்படி வைப்பதோடு ஆன்ம அறிவில் ஆனந்த உணர்வு மட்டுமே பெருகுமாறு இன்பு ஒடுங்க செய்து நிற்கும். இதையே என்னை தனக்குள்ளேயும் தன்னை எனக்குள்ளேயும் ஒளித்திடும் சின்மய மாசிலாமணி என்று ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள் பண்டார மும்மணி கோவையிலே அருளுவார். வாதமும் சமய பேதமும் கடந்த மனோலய இன்ப சாகரமே என்பார் பட்டினத்து சுவாமிகள். சொன்ன கிரௌஞ்சகிரி ஊடுருவத் தொலைத்தவை வேல் மன்ன கடம்பின் மலர்மாலை மார்ப மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு என்னை மறந்து இருந்தேன் இறந்துவிட்டது இவ்வுடம்பே என்பார் கந்தர் அலங்காரத்திலே ஸ்ரீமத் அருணகிரிநாத சுவாமிகள். எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லை என்றும் கந்தர் அலங்காரத்திலே இதனையே அருளுவார். இந்த மோன நிஷ்டை நிலையில் உடல் உணர்வு சற்றும் இல்லாதிருப்பது பற்றி இறந்தே விட்டது இவ்வுடம்பே என்பார் பட்டினத்து சுவாமிகள். நம் ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமான் திருக்கருணையை அறிவு நினைந்து அவ்வாறு அயராமல் நினைந்த காரணத்தால் அத்திருவடிக்கண் அன்பு ஆன்ம இச்சை பெருகி அதனால் உள்ளம் உருகி தத்போத நீக்கம் சிவபோத ஆக்கம் அவ்வாறு இச்சை பெருகிய காரணத்தால் சிவனிடத்து பெரும் பித்தனாகி மற்றையெல்லாம் விட்டுவிட்டு ஆனந்தத்து அழுந்தி உடல் உணர்வு செத்து இருப்பது எஞ்ஞான்று என்று அருளுவார் திருச்சதகத்திலே. உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்து உருகி மத்த மனத்தொடு மால் இவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்து எவரும் தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்று கொல் சாவதுவே என்று அருளுவார். இந்த நிலை சொல் இறந்தது என்பதையும் இது முகக்கண் கொண்டு அதாவது பாசஞானத்தால் காண்பதல்ல, அகக்கண் கொண்டு அதாவது சிவஞானத்தால் காண்பது என்பதை முகத்தில் கண் கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்தில் கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். மகட்குத் தாய் தன் மணாளனோடு ஆடிய சுகத்தை சொல் என்றால் சொல்லுமாறு எங்ஙனே என்பார் திருமூலதேவநாயனார். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல் அற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே என்பார் ஸ்ரீமத் அருணகிரிநாத சுவாமிகள். பட்டினத்து சுவாமிகளும் இப்படியே புலம்புவார். சும்மா இருக்க வைத்தான் சூத்திரத்தை நான் அறியேன் அம்மா பொருள் இது என அடைய விழுங்கினண்டி என்று அருளுவார். தாயுமான சுவாமிகளும் சும்மா இருக்கும் சுகம் ஒன்று அறியேன் பராபரமே என்று புலம்பிவிட்டு பின் சும்மா இருத்தல் எவ்வளவு அரிது என்பதை அருளுவார். கந்துக மதக்கரியை வசமா நடத்தலாம், கரடி வெம்புலி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்க முதுகின் மேற் கொள்ளலாம், கட்செவி எடுத்து ஆட்டலாம், வெண்தழலின் ரதம் வைத்து ஐந்து லோகத்தையும் வேதித்து விற்றுண்ணலாம். வேறொருவர் காணாமல் உலகது உலாவலாம். விண்ணவரை ஏவல் கொள்ளலாம். சந்ததமும் இளமையோடு இருக்கலாம். மற்றொரு சரீரத்திலும் புகுதலாம். ஜலம் மேல் நடக்கலாம். கனல் மேல் இருக்கலாம். தன் நிகரில் சித்தி பெறலாம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறம் அரிது. சத்தாகி என் சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே தேஜோமயானந்தமே என்று காட்டுவார். அருணகிரிநாதரும் இந்த பூத உடலில் வசிக்காமல் வசப்படாமல் வேறு எவரும் அறிந்திராத மௌன பஞ்சரம் எனப்படும் ஒப்பற்ற தனி வீட்டில் சொல்லும் ஒழிந்து சும்மா இருப்பாயாக என்று முருகப்பெருமான் உபதேசித்து அருளினார் என்று ஒரு பூதரும் அறியாத தனி வீட்டில் உரை உணர்வு அற்று இரு பூத வீட்டில் இராமல் என்றான் என்று கந்தர் அலங்காரத்திலே அருளுவார். மேலும் வேதாகம சித்திர வேலாயுதன் வெற்றி பூத தண்டை பாதார விந்தம் அரணாக அல்லும் பகலும் இல்லா சூதானது அற்ற வெளிக்கே ஒளித்து சும்மா இருக்கப் போதாய் இனி மனமே தெரியாத ஒரு பூதர்க்குமே என்றும் கந்தர் அலங்காரத்திலே அருளுவார். சும்மா இரு சொல் அற என்பது இறைவனின் அருள்மொழி அல்லவா? திருமூலதேவநாயனார் அருளிய திருமந்திரம் மௌனம் அல்லது மோனம் எனப்படும் பேச்சும் நினைவும் இன்றி சும்மா இருத்தலாகும் என கூறும் அத்தகைய மோன நிலை வெறுமனே பேசாமல் ஊமையாக இருத்தலிலிருந்து மிகவும் வேறுபட்டது ஆகும். வாய் மட்டும் பேசாதிருத்தல் ஊமையாகும். மனம் சிந்தியாது இருத்தல் வாக்கும் மனமும் ஒன்றாக செயலற்ற தன்மையே பயன் தரும் ஆன்மீக மௌனமாகும். திருவருள் உடனின்று ஆக்கும் அத்தூய்மையின் உண்மையினை அறிவார் யார் என்று வினவுகின்றார் திருமூலதேவ நாயனார். வாக்கு மனமும் இரண்டு மௌனமாம். வாக்கு மௌனத்து வந்தாலு மூங்கையாம். வாக்கு மனமும் மௌனமாம் சுத்தரே ஆக்கும் அச்சுத்தத்தை யாரறிவார்களே என்பார். நாம் நம் பண்பையும் அதாவது அறிவையும் செயலையும் பகைப்பொருளால் இழப்பது நமக்கு பெருநஷ்டம். இதனை நம் உறவு பொருளிடத்து இதை விளக்குவோனிடத்து அடங்கி நம்முடைய குற்றத்தை இழப்பது நமக்கு பெரும் ஊதியமே அன்றி இழப்பு இல்லை என்பதனை கந்தர் அனுபூதியிலே எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா என்பார். அந்த ஒப்பற்ற மோன எல்லையில் என்னை விட்டவனும் அவனே என்பதனை கந்தர் அலங்காரத்திலே எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல என்னை விட்டவா என காட்டுவார். இதுவே முழுமையான சரணாகதி. இதனால் வேதம் இதனை வலியுறுத்துகின்றது. இவ்வாறு நிஷ்டையில் இருக்கும்போது பாசம் தாக்காது என்பதனை நீங்கா சிவானந்த ஞேயத்தே நின்றிட பாங்கான பாசம் படரா படரினும் ஆங்கார நீங்கி அதனிலை நிற்கவே நீங்கா அமுதம் நிலை பெறலாமே என்று அருளுவார். மேலும் மோனம் கைவந்தோர்க்கு முக்தியும் கைகூடும், மோனம் கைவந்தோர்க்கு சித்தியும் முன்னிற்கும் என்றும் திருமூலதேவநாயனார் காட்டுவார். நாம் சைவர்கள் சும்மா இரு என்று சாதாரணமாக கூறுகின்ற சொல் எவ்வளவு பொருளுடையது என்பதை நினைக்க நினைக்க நம் சைவமும் சைவனாகிய அந்த சிவபெருமானும் எவ்வளவு உயர்ந்தவர்கள் உயர்ந்தவை என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இந்த நிலையில் இருக்கின்ற ஜீவன் முக்தர்கள் பதியைப் போலவே தாமும் பஞ்சகிருத்தியம் செய்வதையும் விரும்ப மாட்டார்கள். சிவபெருமானின் ஆணை வழி நின்று ஒவ்வொரு தொழிலை செய்கின்ற இயற்றுதல் கர்த்தாவாக இருப்பதையும் புவனங்களிலே பிறந்து வினைபோகங்களை அனுபவிக்கும் பாழுக்கு நீர் இறைக்கும் பயனிலா செயல்களையும் ஜீவன் முக்தர்கள் சிறிதும் விரும்ப மாட்டார்கள். ஜீவன் முக்தர்கள் திருவடி இன்பம் தவிர வேறு எதையும் விரும்ப மாட்டார்கள் என்பதனை எம்பிரான் திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனாரும் காட்டுவார். மங்குல் தோய் மணிமாட மதித்தவளு நெடுவீதி சங்கலாம் கரை பொருது திரை புலம்பும் சாய்காட்டான் கொங்குலா வரிவண்டின் இசைப்பாடு மலர்கொன்றை தொங்கலான் அடியார்க்கு சொர்க்கங்கள் பொருளலவே என்று காட்டுவார். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளும் கொள்ளேன் புறந்தரன் மால் அயன் வாழ்வு என்றும் போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும் என்றும் வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் என்றும் திருவாசகத்திலே அருளுவார். பொற்கொழு கொண்டு வரகுக்கு உழுவது என் அக்கொழு நீ அறிந்து உந்தி பர அறிந்து அறியாவண்ணம் உந்தி பர என்று திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் திரு உந்தியாரிலே அருளுவார். எம்பெருமாட்டி காரைக்கால் அம்மையும் பெருமானே உன் பணியல்லது உலகமே தந்தாலும் கூட அதை வேண்டேன் என்று அருளுவார். கண்டு எந்தை என்று இறைஞ்சி கைப்பணி யான் செய்யனேல் அண்டம் பெறினும் அது வேண்டேன். துண்டஞ்சேர் விண்ணாரும் திங்களாய் மிக்குலகம் ஏழினுக்கும் கண்ணாளா ஈதன் கருத்து என்று அற்புத திருவந்தாதியிலே எம்பெருமாட்டி காரைக்கால் அம்மையார் அருளுவார். உயிர் உய்விக்கும் மருந்து இருக்க உடல் உய்யும் மருந்து இவை வேண்டேன் என்று க்ஷேத்திர திருவெண்பாவும் கூறும். அப்படியென்றால் இந்த ஜீவன் முக்தர்கள் தம்முடைய வியாபகமான அறிவு என்பதனை கொண்டு எதைத்தான் அறிவார்கள் என்றால், ஜீவன் முக்தர்கள் வியாபகமான சிவஞானம் விளங்கப் பெற்றவர்கள் என்றாலும் அந்த வியாபக அறிவு கொண்டு சிவத்தையன்றி வேறு எதையும் அறிய விரும்ப மாட்டார்கள். இது பற்றிய யாவையும் சூனியம் சத்தெதிர் என்று சிவஞான போதம் ஏழாம் சூத்திரம் கூறும். அந்த சிவபோகத்தின் எதிரே மற்ற பொருட்களால் ஏற்படும் இன்பமெல்லாம் மிக இழிந்தது என்பது இதனுடைய கருத்து. மற்றதை அறிதல் அந்த சிவபோகத்திற்கு இடையூறாக ஆகிவிடும்.
அப்படியென்றால் இது ஏகதேச அறிவாக ஆகுமா என்றால், இதுவரை நாம் கருவிகரணங்களால் அறிந்து வந்த உலகப் பொருட்களே ஏகதேசம். இவற்றின் பயனும் ஏகதேசமாய் மாய்வன. ஆனால் சிவஞானத்திற்கு விஷயமாக நிற்கும் ஞேயமாகிய சிவமோ வியாபகப் பொருள், நித்திய பொருள், சத் சித் ஆனந்த பொருள். இதனை அறியும் அறிவும் வியாபகமானதே. இதன் பயனும் நித்தியமே அன்றி ஏகதேசமன்று. சார்ந்து அதன் வண்ணமாய் நின்று அறியும் தன்மை உடைய ஆன்மாவுக்கு ஏகதேச அறிவாகிய பாசஞானத்தை விட்டு திருவருளை சார்ந்த காரணத்தால் ஏற்பட்டதே இந்த வியாபகமான பதிஞானம். ஆன்மா இதை கொண்டு சிவத்தை அறியாது வேறு எதை அறிய தலைப்பட்டாலும் சிவத்தை விட்டுவிட்டு மற்றதை அறிய வேண்டும். அவ்வாறு சிவச்சார்பிலிருந்து நீங்கினால் வியாபக அறிவாகிய சிவஞானமும் உடனே நீங்கிவிடும். இது எது போல என்றால், மாணிக்கத்தை சார்ந்திருக்கும் வரைதான் ஸ்படிகம் மாணிக்கத்தின் நிறத்தை பெற்று நிற்கும். ஸ்படிகம் மாணிக்கத்தை விட்டு நீங்கினால் அந்த சார்பினால், மாணிக்கத்தின் சார்பினால் பெற்ற நிறமும் உடனே நீங்குவது போன்றது. உயர்ந்த இன்பப் பொருளை அனுபவமாக பெற்ற ஆன்மா வேறு ஒன்றையும் அறிய தலைப்படாது. இது பற்றிய எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமானும் சித்தத்து எழுந்த செழுங்கமலத்து அன்ன சேவடிகள் வைத்த மனத்தவர் வாழ்கின்ற தில்லை சிற்றம்பலவன் முத்தும் வைர மாணிக்கமும் தன்னுள் விளங்கிய தூமத்த மலர் கண்ட கண் கொண்டு மற்ற இனி காண்பதென்னே என்று இந்த பதிகம் முழுவதுமே அப்படி அருளுவார். மேலும் அருளுவார், குற்றமில் புகழ் கொண்டீச்சுரவனார் பற்றலொரு பற்று மற்றில்லையே என்றும், பசுபாச பிறப்பை நீக்கும் என் துணையே என்னுடைய பெம்மான் என்றும் கூறுவார். இந்த உண்மையைத்தான் ஸ்ரீமத் அருள்நந்தி சிவாச்சாரியாரும் சிவஞான சித்தியாரிலே கூறுவார். பரஞானத்தால் பரத்தை தரிசித்தோர் பரமே பார்த்திருப்பர், பதார்த்தங்கள் பாரார். பார்க்க வரு ஞானம் பல ஞானம் அஞ்ஞான விகற்பம் வாச்சிய வாச்சக ஞானம் பைந்தவத்தின் கலக்கம் தரு ஞானம் போக ஞாதிரு ஞான ஞேயம் தங்கிய ஞானம் சங்கற்பனை ஞானமாகும் திருஞானம் இவையெல்லாம் கடந்த சிவஞானம். ஆதலால் ஜீவன் முக்தர் சிவமே கண்டிருப்பர் என்று அருளுவார். ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனாரும் மெய்ஞானம் தன்னில் விளையாது அசத்தால் அஞ்ஞானம் உள்ளம் அணைதல் காண் என்றும், சதசத்தாம் மெய்கண்டான் சத்தருளில் காணின் இதமித்தல் பாசத்தில் இன்றி கதமிக்கு எரி கதிரின் முன் இருள் போல ஏலா அசத்தின் அருகணையார் சத்து அணைவார் ஆங்கு என்றும் பத்தாவது சூத்திரத்திலே கூறுவார். திரு உந்தியாரும் அண்டம் முதலாம் அனைத்தையும் உட்கொண்டு கொண்ட அத்தை கொள்ளாதே உந்தி பர குறைவற்ற செல்வம் என்று உந்தீபர என்று கூறும். இது பற்றிய திரு ஞானசம்பந்த பெருமானும் மற்றொரு பற்றிலை நெஞ்சமே என்றும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே என்றும் அருளுவார். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளோ மற்றொரு துணை இனி மறுமைக்கும் காணேன், வருத்தலுற்றேன், மறவா வரம் பெற்றேன், சுற்றிய சுற்றமும் துணை என்று கருதேன், துணையென்று நான் தொழப்பட்ட ஒன் சுடரை என்று அருளுவார். யோகநாயகனையன்றி மற்றொன்றும் உண்டென உணர்கிலேன் யானே என்பார் சேந்தனார் நாயனார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.